வசிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கலாம் நிறைய புது இடத்துக்கு போயிட்டு வரலாம் புதுசா அலங்கார பொருள் வந்து சேகரிக்கலாம் உபவாசம் செய்வதனால் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும் நீங்க கண்டிப்பா இந்த நாள் வந்து உபவாசம் பண்ணுவீங்க அமோகமான நாள் இந்த நாளை பிறகு நிறைய பேர் வந்து பேமிலியில சொந்த பந்தங்கள் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறது வாழ் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் நிறம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி பெரிய ஏற்றம் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது ரொம்பவுமே சந்தோஷமா ரொம்ப ஆடம்பரமா பட்டை கலப்பக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நடக்கும் நிறைய பேருக்கு கிஃப்ட் வரும் பலகாரங்கள் எல்லாம் கிஃப்ட் வரும் நிறைய நண்பர்களை பார்க்கக்கூடிய மகிழ்விக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் கிங்கு கடகராசி கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான வேலையெல்லாம் இந்த நாள் நீங்க தான் எழுத்து போட்டுன்னு செய்வீங்க பேர் வந்து வீட்டுல நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க இன்னொன்னு எப்படி இருந்தாலும் சண்டே சண்டே வீக்கெண்டுங்கிறதுனால நிறைய ஏற்றத்தையும் அதாவது சந்தோஷத்தை ஒட்டி இந்த நாள் நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க வீட்டில பெரியவனுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறதுனால நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா இந்த நாள் வந்து ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான சிம்ஹ ராசி அதை சிம்ஹ லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் தான தர்மங்களுக்கு உகந்த நாள் செய்யற எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும் பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கலாம் எந்த விஷயத்தையுமே சாமர்த்தியமா எடுத்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள் இருக்கப்படுது இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான ஆரம்பிச்சேன் கண்ணி ராசி அது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசர அவசரமா செய்யாம பொறுமையா செஞ்சா போவேன் எல்லா விஷயத்தையும் சக்சஸ் கொடுக்கும் ஏன்னா சந்திரன் எப்படி பார்த்தாலும் அஷ்டமத்துல இருக்கிறதுனால ரெண்டு நாள் கொஞ்சம் அவசரப்படுறது நம்ம இப்ப செய்யறது எப்படியா கரெக்டா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப பர்ஃபெக்சன் பார்த்தாலும் சில விஷயங்கள்ல பிரச்சனை ஆகும் ரெண்டு நாள் முதலுக்கு வார்த்துருக்காங்க நம்மாவோட ஹெல்த் மட்டும் கவனமா இருங்க மற்றபடி எந்த பாதிப்பும் ஏற்படாது நிறைய சந்தோஷமும் அபாரமான ஏற்றங்கள் மட்டுமே காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இந்த நாள் பூபாலன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியானர் அஞ்சொல் துலாம் ராசியால் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு சந்திர பலம் இருக்கக்கூடிய நாள் தெய்வம் அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள் கொடுக்கல் வாங்கல் ஏற்றம் கொடுக்கும் மற்றவங்களோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க நிறைய மகிழ்ச்சியான சருவங்கள நீங்க பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி சேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் ஒரு சிக ராசியில் ஒரு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பயங்கரமான வேலை இருக்கும் பயங்கரமா எழுத்து போட்டு செய்வீங்க இல்ல டென்ஷன் வேற ஆகும் பசியில் இருக்கனால கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியா வரும் அதுவும் அஷ்டமியா இருக்கிறதுனால ரெண்டு நாள் நிறைய தப்பு கண்டுபிடிப்பீங்க தப்பு கண்டுபிடிக்கிறதுல பொதுவாகவே நீங்க வந்து வல்லவர்கள் அதை கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்துனது உணவுல கவனமா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூபராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியான் நிறம் பிங்கரும் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும் ஹெல்த்தில் கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஓயும் தேவையில்லாத பிரச்சனை வாக்குவாதம் சண்டை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து செல்வது நல்லது நிறைய ஏற்றங்கள் புது விஷயத்த நம்ம எப்படியாரு ஹேண்டில் பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க நல்லா இருப்பீங்க ராசியான நிறம் நிறம் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா விதமான எண்ணங்களும் நமக்கு நல்லபடியா நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியம் பொருளாதாரத்துல நல்ல ஏற்றங்கள் மிதமான வருமானம் இருந்தா போது நம்ம எப்படியாரும் வாழ்ந்துடலாங்கிற எண்ணம் சில பேருக்கு இடம் மாறிடலாமாங்கிற எண்ணம் எல்லாமே தோணக்கூடிய நாள் பக்குவமா நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது வீடு உடம்புல இருக்கக்கூடிய ரெஸ்டபன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும் நல்லா இருப்பீங்க நிறைய சொந்த பந்தங்களுடன் ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் இருக்கு தொண்டை வாதைகள் வந்து ஆகும் நிறைய பிரயாணங்கள் இருக்கும் செலவுகள் இருக்கும் மனசு ரொம்ப சந்தோஷப்படும் எல்லாத்தையுமே ரொம்ப திறமையா எடுத்து செயல்படுவீங்க நிறைய குழந்தைகளுக்கு அலங்காரம்லாம் பண்ணி விடுவீங்க மனசும் சரி உடம்பும் சரி கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது நீங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா ஆதிசேஷன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்த ஒரு காரியத்தை செய்ப்பது செயல்படுத்துவது பெரிய வெற்றியை கொடுக்கறது நிறைய பேருக்கு தனமான பண வரவு கொடுக்கறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் அமோகமான நாளாக இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான ஆரம்பிச்சு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி